வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 90 காண்போமா? புரஞ்சனனின் குணங்களை பற்றி நாம் இதுவரையில் பார்த்தோம். அவன் காட்டிற்கு வேட்டையாட செல்வதை பற்றி இப்பொழுது காண்போம். நாரத முனிவர் பிராசீன பர்கீஷுவிடம் தொடர்ந்து கூறுகிறார். மன்னன் புரஞ்சனன் தனது வில்லை எடுத்துக்கொண்டு தங்கத்தால் கவசம் அணிந்து 11 காவலர்கள் சூழ 5 குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி மிக வேகமாக பஞ்சப்பிரஸ்தம் என்ற காட்டுக்குச் சென்றார். தன்னுடன் வெடிக்கக்கூடிய 2 அம்புகளையும் எடுத்துச் சென்றார். அந்த தேர் சுழலும் இரு சக்கரங்களின் மேல் பொருத்தப்பட்டிருந்தது. தேரின் மீது 3 கொடிகள் பறந்து கொண்டிருந்தன. குதிரையின் கடிவாள கயிறுகள், தேரோட்டிக்குரிய இடம் ஒன்று, கடிவாளம் கயிறுகளை இணைத்து கட்டும் 2 கம்பங்கள், 5 ஆயுதங்கள் மற்றும் 7 மறைப்புகள் இருந்தன. தேரானது 5 விதமான வகைகளில் சென்றது. அதன் முன்பு 5 தடைகள் இருந்தன. தேரின் அனைத்து பகுதிகளும் பொன்னால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. தன் மனைவியை விட்டு சிறிது நேரம் கூட பிரிந்து இருப்பது மன்னனால் இயலாத காரியமாகும். ஆனால் அன்றைய தினம் வேட்டையாட வேண்டும் என்ற ஆர்வத்தால் தன் மனைவியை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் தன் ரதத்தை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். அதிகமான அசுர மனப்பான்மையோடு சென்றதால் மனம் போன போக்கில் வாயில்லா விலங்குகளை கொன்று குவித்தான். அதனால் பசியினாலும் தாகத்தாலும் மிகுந்த களைப்புற்ற மன்னன் தனது அரண்மனைக்கு திரும்பினான். இந்த இடத்தில் உடலே ரதமாகவும் அதன் சாரதியாக உயிரும் இருக்கிறது. இந்த உயிர் ஒரு சாரதியினால் ஓட்டப்படுகின்றது. இந்த இரத்தத்தின் ஓட்டுநராக இருப்பது பரமாத்மா ஆவார். உயிர் இந்த ரதத்தினுள் இருக்கின்றது. இதுதான் உண்மை நிலையாகும். உயிர் எப்பொழுதும் சத்வ, ரஜோ, தமோ என்னும் முக்குணங்களினால் பாதிக்கப்படுகின்றது. இந்த 3 குணங்களே 3 கொடிகளாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. அவன் இந்த தேரை செலுத்தும் விதத்திலிருந்து அவன் எப்படிப்பட்ட குணத்தில் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியும். பிராசீன பர்கி வேள்விகள் பல செய்தாலும் தமோ குணத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தான் என்பதை உணர்த்த வேண்டும் என்று நாரத மகரிஷி நினைத்தார். பஞ்சப்பிரஸ்தம், பஞ்ச என்பது 5 புலன்களை குறிக்கும். ரதத்தில் பூட்டப்பட்ட 5 குதிரைகளும் கண், மூக்கு, செவி, நாக்கு, தோல் என்னும் உணர்வு புலன்களை குறிக்கின்றது. வெடிக்கும் ஆயுதமாக ஆணவம் மற்றும் அகந்தை இவ்விரண்டையும் குறிக்கின்றது. 2 சக்கரங்களும் பாவ வாழ்க்கை மற்றும் ஆன்மீக வாழ்க்கையை குறிப்பிடுகின்றது. 5 வகையான தடைகள் என்பது 5 வகையான வாயுக்களை குறிக்கின்றது. பிராணன், அபானன், உதானன், சமானன் மற்றும் வியானன் ஆகும். 7 மறைப்புகள் என்பது தோல், தசைநார், கொழுப்பு, இரத்தம், மஜ்ஜை, சுக்கிலம் மற்றும் எலும்பு ஆகும். வேட்டையிலிருந்து திரும்பி வந்த புரஞ்சனன் நீராடி தன்னை அலங்கரித்து கொண்டு தன் மனைவியை தேடிச் சென்றான். ஆனால் அரண்மனையின் பொலிவு முன்போல் இல்லாததை உணர்ந்தான். மாதாயஸ்ய கிருஹே நாஸ்தி பார்யா சா பிரியவாதினி அரண்யம் தேன கந்தவ்யம் யதாரண்யம் ததா கிருஹம்.
என்று கூறினார் சாணக்கியர். அரவணைக்கும் அன்னையும் நல்ல மனைவியும் இல்லாத வீட்டில் இருப்பதை விட காட்டிற்கு செல்வது நல்லது. ஏனெனில் இவை இரண்டிற்கும் வித்தியாசமில்லை. இதில் உண்மையான அன்னையானவள் பகவானிற்குரிய பக்தி தொண்டாகும். நல்ல மனைவி என்பது பக்தி தொண்டு புரியும் கணவனுக்கு தகுந்த முறையில் அறநெறிகளுக்கு உதவியாக இருப்பவள். இவை இரண்டும் நல்ல இல்லறத்திற்கு தேவையாகும். தன்னை விட்டுவிட்டு புரஞ்சனன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றதால் அவள் தலைவிரி கோலமாக தரையில் படுத்து கிடந்தாள். அதை கண்டு புரஞ்சனன் குழப்பத்திற்கு ஆளானான். காம வேட்கையோடு வந்த மன்னனுக்கு அவளுடைய செயல் புதுமையாக இருந்தது. சுற்றி இருக்கும் அவருடைய தோழிகளை அழைத்து காரணம் கேட்கிறார். யாருக்கும் அதற்கான பதில் தெரியவில்லை. புரஞ்சனி என்பது அவருடைய பெயராகும். தன்னை விட்டுவிட்டு வேட்டைக்கு சென்றதால் அவள் மிகுந்த கோபத்துடன் காணப்பட்டாள். அவளை சமாதானம் செய்து தன் வசப்படுத்திக் கொண்டான். இப்படி காலங்கள் பல ஓடின. ஆனால் மன்னன் புரஞ்சனன் தன்னுடைய ஆயுளில் பாதி நாட்களை இப்படியே கழித்தான். தன்னுடைய புதல்வர்களுக்கும் புதல்விகளுக்கும் தகுதி வாய்ந்தவர்களாக பார்த்து திருமணம் செய்து கொடுத்தான். பல நூற்றுக்கணக்கான பிள்ளைகளாலும் பேர பிள்ளைகளாலும் அவனுடைய நாடு நிரம்பி வழிந்தது. மன்னனுக்கு பொருள்களின் மீது பற்றுதல் அதிகமாகத்தான் இருந்தது. மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறுகிறார், உன்னை, அதாவது பிராசீன பர்ஹீஷு போலவே புரஞ்சனனும் ஏராளமான ஆசைகள் உடையவனாக விளங்கினான். நாரத முனிவர் மன்னரை திருத்தும் பொருட்டே புரஞ்சனனை பற்றி விளக்கமாக கூறிக்கொண்டு வருகிறார். இவ்வாறு தன் வாழ்நாளை கழித்த புரஞ்சனன் முதுமை அடைகின்றான். கந்தர்வலோகத்தை சண்டவேகன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். சண்டவேகன் புரஞ்சனனை என்ன செய்தான் என்பதை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 91 காண்போமா? நன்றி, வணக்கம்.